சொல்லுவாங்க.
அந்த புனுகு வந்து எப்படின்னா அது விந்துலேருந்து எடுப்பாங்க. பித்தளையில் ஒரு பை மாதிரி ஒரு இது இருக்கும் பிச்சு, அதிலேருந்து எடுத்து உருக்குவாங்க.
ஓகே.
அதை தான் இன்றைக்கி திருப்பதி ஏழுமலையான் கோயிலே அபிஷேகம் பண்ணுறாங்க. பூனை வளர்த்துற வீடு கண்டிப்பாக அந்த வீடு அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி நல்ல சுபச்சு இருக்கும். அந்த வீட்டில் தெய்வ கட்டாசம் இருக்கும். அதனால பூனையை வளர்த்தலாம்.
ம்.
நிச்சயமாக பூனை வளர்த்துறதுனால வீடு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். சிட்டிகளை போய் பாருங்க, எல்லாம் மெயின் கடைங்கள்லாம் பார்க்குற கொஞ்சம் இடம் கிடைச்சா போதும் அதிலே கட்டுறாங்க. அப்போ நம்ம வாஸ்து பார்க்குறதா?
ம்.
அந்த காலத்தில் வந்து முன்னோர்கள்லாம் வந்து பார்த்தோன்னா வாஸ்தே பார்க்க கிடையாது. ஒரு வீடு நல்லாவே இருக்கும், போவாங்க, அந்த பிரச்சனை இதை இடி அதை இடி இதை இடின்னு தொல்லை தாங்க முடியாம பல லட்சம் செலவு பண்றாங்க.
ம். ஆமா. ம்.
ஆனா அதே வாஸ்தை வந்து தவிடு பொடி ஆக்கிறதுக்கு சில மூலிகைகள் இருக்கு. ஒரு காலடி மண்ணோ ஒரு வீட்டு மண்ணோ ஒரு கோவத்தில் எடுத்துட்டு வந்து அதை செஞ்சு ஏவி விடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
அப்போ ஏவி விடும்போது சில பேருக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம குலத்தை காத்து ரசிக்கக்கூடிய அந்த குலதெய்வத்தை யார் ஒருத்தர் vasiyam பண்றாங்களோ அப்பதான் நிரந்தரமாக அந்த வீடு தூய்மை அடையும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து ஒரு மனிதனுக்கு தடைகள்ன்றது எப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். தடைகள்ன்றது எதனால்னா கர்மா.
ரிஃப்ளெக்ட் வணக்கம். நான் உங்கள் விக்ரம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ரக்த கணபதி ஆன்மீக பயிற்சி நிலையத்தில் இருக்கோம். இந்த நேர்காணல் நம்மோடு யார் இணைந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ வேலுசாமி அவர்கள் தான் இணைந்திருக்காரு. வணக்கம் சார்.
ரக்த கணபதி பயிற்சி நிலையம் நன்மைக்கு மட்டும். சொல்லுங்கய்யா.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறையா.
லாஸ்ட் டைம் வந்து பார்த்துட்டு போனோம் நம்ம இதில். அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் கொஞ்சம் சில சில நல்ல விஷயங்கள் நடந்துச்சு. அதுக்காகவே மறுபடியும் வரணும்னு சொல்லிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். இப்போ நம்ம இந்த நேர்காணல் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபுல்லாக அந்த வீடு சம்மந்தப்பட்டது, வீட்டில் நடக்கிற பிரச்சனைங்க, அப்புறமேட்டு வீடு கட்டுறதை பற்றி எல்லாமே முழு ஃபுல்லாக போயிடலாம் ஐயா.
கண்டிப்பாக
ஏன்னா கமெண்ட்ஸில் நிறையா வந்தது இதெல்லாம், அதெல்லாம் எடுத்து உங்கள்கிட்ட கேள்வியாக கேட்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ ஒரு வீடு கட்டுறாங்க. வீடு கட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு சில ஆசை இருக்கும். நம்ம பாத்ரூம் இங்கே தான் வைக்கணும், கிச்சன் இங்கே தான் வைக்கணும், வீடு பக்கத்துலேயே இந்த ரூம் பக்கத்துலேயே கிச்சன் இருக்கும், அந்த மாதிரிலாம் யோசிப்பாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் வாஸ்து பாட்டு கட்டுறாங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு உண்மை? அப்படி கட்டலாமா இல்லை நம்ம ஆசைப்படி கட்டலாமா?
இப்போ வந்து பார்த்தோன்னா வாஸ்துன்னு சில விஷயங்கள் இருக்குது. நம்புறவங்களுக்கு அது வாஸ்து இருக்குது, நம்பாதவங்களுக்கு இல்லாமல் எதை பற்றியும் நம்ம கவலைப்படாமல் கடவுள் மேலே பாரத்தை போட்டு கட்டலாம்.
ம்.
பெரிய பெரிய சிட்டிங்களெல்லாம் வடக்கு மேற்கு அந்த சைடுனாலும் வாசப்படி இருக்கும்.
ம்.
அந்த வாசப்படியில் வந்து பார்த்தோன்னா ஏன் வியாபாரம் ஓடாமல் இருக்கா?
ம்.
ஓடின்னு தானே இருக்குது. ஏன் அந்த இடத்துல வாஸ்தை பார்க்க முடியுமா? சரி அப்படியே கூட பார்த்துக்க. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒயின் ஷாப் வைக்கிறாங்க, அதெல்லாம் வாஸ்து பார்த்த இதுன்றாங்க.
<laughs>
அங்கே கொட்டோ கொட்டுன்னு கொட்டலையா அந்த மாதிரி இருக்குது.
கொட்டுது. ஆமாம்.
சிட்டிகளை போய் பாருங்கள், எல்லாம் மெயின் கடைங்கள்லாம் பார்க்குற கொஞ்சம் இடம் கிடைச்சா போதும் அதிலே கட்டுறாங்க.
ம். ம்.
அப்போ நம்ம வாஸ்து பார்க்குறதா? அந்த காலத்தில் வந்து முன்னோர்கள்லாம் வந்து பார்த்தோன்னா வாஸ்தே பார்க்க கிடையாது. அது வந்து காரணம் என்னன்னா பூமி வந்து பரிசோதிப்பாங்க. சில பேர் வந்து வசிய பூமி இருக்கான்னு பார்ப்பாங்க, இல்லை ரணகல பூமி இருக்கான்னு பார்ப்பாங்க.
ஓகே. ம்.
இப்போ ரணகல பூமின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ அந்த காலத்தில் போர் நடக்கும்போது பாருங்கள், போருக்கு முடிவு தெரில.
ம்.
அப்போ என்ன பண்ணாங்க, வசி இடத்துல அப்படியே இன்னும் போர் இருந்துன்னே இருந்துச்சு. ரணகல பூமி எங்கன்னு தேடுனாங்க.
ஓகே.
அந்த ரணகல பூமியை கொண்டு போய் அந்த இடத்துல போரை ஆரம்பிச்சதும் முடிவுக்கு வந்துடுச்சு.
ஓகே.
அதே வசி பூமி இடத்துல இருந்தால் அந்த போருக்கு முடிவு வராது.
ம்.
அந்த மாதிரி இப்போ நம்ம கட்டுறது ஒன்றே ஒன்று வாஸ்து பார்க்கணும்லாம் என்னை பொறுத்தவரையும் அது கிடையவே கிடையாது.
ஓகே.
ஒன்றே ஒன்று வாஸ்து பார்க்கணுன்னா வசிய பூமி, இந்த மண் வந்து வசித்தன்மை இருந்தால் நிச்சயமாக அந்த குடும்பம் அந்த இடம் வளர்ச்சி வந்துனே இருக்கும்.
ம். ஓகே.
அதே நாம் என்ன பண்ணோம் தெரியாமல் ரணகல பூமியை போயிட்டு அந்த இடத்துல வீடு கட்டிட்டோம்னா அங்கே என்ன ஆகும், ஏதாவது பிரச்சனை இருக்கும், பில்லிசுனி பிரச்சனை இருக்கும், அந்த இடத்துல பணம் தங்காது, சண்டை சச்சரவு, இல்லை ஏதாவது ஒரு கோபத்தன்மை, இல்லை அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது, ஏதாவது ஒரு சிக்கலை உருவாக்கி விட்டுனே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் மண்ணு தான், வாஸ்தெல்லாம் கிடையாது.
ம்.
வாஸ்துன்றது அது என்னை பொறுத்தவரை ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு இதுதான்.
ஓகே.
ஏன்னா இப்போ நான்லாம் பார்த்தேன்னா இதே இடம் தான் வாஸ்து பார்த்து கட்டினேன்.
ம்.
நான் ஆரம்பத்தில் ஒன்றுமே இல்லை, எதுவுமே பார்க்கல, நான் எதுவுமே நம்புறதில்ல, பார்த்தல, ஜாதகம்னு நம்ப மாட்டேன், வாஸ்துன்னு நம்ப மாட்டேன்.
இல்லையா? ம். ம். ஆமா.
என் மனசுல என்ன தோணுதோ அதை நம்புவேன். எனக்கு தேவை இறைவன் இருக்கிறார், கடவுள் இருக்கிறார், அந்த கணபதி இருக்கிறார், ரத்த கணபதி இருக்கு. நான் எதுக்குமே நான் நம்ப மாட்டேன், எதையும் அதை ஏற்றுக்க மாட்டேன்.
ம்.
அப்படிப்பட்டது நான் பாட்டுக்கு உக்காந்து இந்த இடத்துல செஞ்சு இதை வளர்ச்சி இல்லையா, இதை நான் வாஸ்து பார்த்த கட்டினேன்.
கண்டிப்பா. ம். ம்.
இன்னைக்கு அமோகமும் ஒரே 6 மாசத்துல பழைய எனக்கு தெரிஞ்சு ஒரு 15-20 வருஷம்லாம் என் கூட பழகின நட்பந்தவங்க கூட இன்னும் அப்படியே டல்லாக இருக்கிறாங்க.
ம்.
நான் ஒரே கொஞ்ச நாளத்தில் மக்கள் மத்தியில் பிரபலம் ஆகி கொண்டு வந்துட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் என்ன, நான் ஒன்னே ஒன்று தெய்வ நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை.
உழைப்பு, தெய்வ நம்பிக்கை.
இந்த மண் பூமி எனக்கு நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
ம்.
எப்படின்னா ஒரு செம்மண், மணல், ஒரு ஆறு, ஒரு காடு, இதெல்லாம் இருக்கும்போது வசி சக்தி இருக்கு.
ம்.
அதனால அந்த வசியத்தை பார்த்து தான் நான் இந்த இடத்த தேர்ந்தெடுத்தேன்.
சூப்பர்.
இப்போ நல்லா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது என்னை பொறுத்தவரையும் வாஸ்து இப்போ இன்னொன்று கூட பார்த்தோன்னா நிறைய பேர் எங்களுடைய கூட நிறைய பேர் பார்த்தோன்னா ஒரு வீடு நல்லாவே இருக்கும், போவாங்க, அந்த பிரச்சனை இதை இடி அதை இடி இதை இடின்னு தொல்லை தாங்க முடியாமல் பல லட்சம் செலவு பண்ணுறாங்க.
ம். ஆமா. ம்.
ஆனால் அதே வாஸ்தை வந்து தவிடு பொடி ஆக்கிறதுக்கு சில மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகை வச்சு நீ சாதாரணமாக ஒரு 5000 10,000 முதல்ல வச்சாவே நாலாம் மூலிகை அந்த மூலிகை வச்சுட்டாவே உன் பிரச்சனை தீர்ந்துடும்.
உள்ள புதைச்சு வச்சிடணுமா?
ஆமாம், புதைச்சி வச்சிடணும்.
நாம பண்றோமா அது?
நம்ம பண்ணி கொடுத்துன்னு தான் இருக்கிறோம்.
Super, super.
நிறைய பேருக்கு யாருமே நான் நம்ப மாட்டேன்.
ம். ம். ம்.
ஒன்றும் இல்லை, வாஸ்து பிரச்சனை நீக்கிறதுக்கு பார்த்தோன்னா இந்த மகா வில்வன், சாத வில்வன், காசி வில்வன், இந்த மாதிரி ஏகப்பட்ட வில்வ செடி இருக்கும்.
ம். எல்லாத்தையும் வெளிய சொல்றீங்களே, பரவாயில்லையா?
என்ன பண்ணுறது, மக்கள் அனுபவிச்சுன்னு போகிறாங்க.
<laughs> ஓகே.
வெள்ளை இருக்கும், சென்னாயிருவி, விஷ்ணு கிரந்தி, நீல விஷ்ணு கிரந்தி, இந்த மாதிரி நான் இன்னும் நிறைய மூலிகை போடுவேன்.
ஆ. ஓகே.
அதில் தெய்வ சம்மந்தப்பட்ட மூலிகைலாம் போட்டு அது பச்சை கற்பூரம், ஏலக்காய், திருமஞ்சனம், கற்பூரம், ஜவ்வாது, எல்லா தெய்வ சம்மந்தப்பட்ட அத்தனை பொருளும் அதில் போட்டு அதுக்குண்டான கணபதி சக்கரமும் ஸ்ரீ சக்கரமும் ஒன்றா சேர்த்தி நம்ம உரு ஏற்றிட்டு எல்லா தெய்வ மந்திரத்தையும் உரு ஏற்றிட்டு உள்ளே வச்சா வாஸ்துன்ற பேச்சுக்கே இடம் இல்லை, தேவையே இல்லை.
ம். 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 அது இடிக்கலாம் தேவையில்ல அதுக்கப்புறம். சூப்பர்.
நான் தான் சொல்கிறேனே, தேவையே கிடையாது. நீ எந்த குட்டி சேவராக கூட இருக்கட்டும், இதை போய் பச்ச உடனே வந்துடும்.
ம்.
ஏன்னா நல்லா பாருங்க, ஒரு மகாவில்வம் செடி இருக்கிற இடத்துல சகல தெய்வங்கள் இருக்கு.
ஆமா.
அது ஐதீக பின்னாடி இருக்கா?
சொல்லுவாங்க. ம். இருக்கு.
ஒரு வெள்ளை இருக்கிற இடத்துல கணபதி இருக்கிறாரு, கெட்ட சக்தியாண்டாது.
இருக்கு.
ஒரு வேப்பஞ்செடி இருக்கிற இடத்துல அம்மா கொதிக்கிறோம்.
ம். அம்மன் இருக்காங்க.
ஒரு வன்னி மரம் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி பல அபூர்வ மூலிகை இருக்கும்போது நாம் எதுக்கு தேவையில்லாமல் அந்த வீட்டை இடிக்கணும்?
ஆமா.
அவன் தேவையில்லாமல் ஒரு 500 1000 ரூபாய்க்கு சொல்லிட்டு அவன் பாட்டு போயிடுறான்.
ம்.
தேவையில்லாமல் லட்சக்கணக்கு செலவு பண்ணுறாங்க. ஆனால் நம்ம உண்மையை சொல்லி இதை வெய்யன்னா நம்மளை நம்புறதில்ல மக்கள்.
புரியுது.
காரணம் என்னன்னா, அதை இடிக்கணும், செலவு பண்ணணும், திரும்ப நடு தெருக்கு வரணும், திரும்ப வீட்டை விட்டுட்டு போயிடணும். என்னை பொறுத்தவரை இதுதான் மக்கள் அனுபவிச்சுன்னுக்கிறாங்க.
<laughs>
என்னை பொறுத்தவரை வாஸ்துன்றது கிடையவே கிடையாது. ஒரு நிலைய மனுஷன் வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், நான் நிறைய பேர்கிட்ட மண் பரிசோதிப்பேன்.
ஓகே.
உலகத்தில் நிறைய பேருக்கு மண் பரிசோதனை பண்ணுறதுக்கு யாருக்கிட்டையும் அந்த சக்தி கிடையாது.
ம்.
நான் இடத்த உடனே அந்த வீட்டை மண் எடுத்துகிட்டு வாங்கணுவேன். காரணம், வீடு கட்டும் போதே அந்த இடத்துல சப்போஸ் அந்த மண்ணை பார்த்தோன்னா ரணகலமாக இருக்கா இல்லை வசித்தன்மை இருக்கா ரெண்டு பார்ப்பேன்.
ம். ம்.
ரணகலம் வந்தால் நான் என்ன சொல்கிறேன், பூரா மண் மேலே எடுனுவேன். ஒரு 3 அடி 5 அடி எடுன்றுவேன்.
புரியுது. ஓ! எடுத்துட்டா போயிடும்.
எடுத்துட்டு நல்ல ஆற்று மணலை எடுத்துன்னு வந்து கொட்ட சொல்லுவேன்.
ஆ.
ஆற்று மணல் நல்லா அந்த செம்மண் வசி மண் இருக்குது பாருங்க, அதை எடுத்துகிட்டு வந்து கொட்ட சொல்லுவேன்.
ம்.
கொட்ட சொல்லிட்டு 4 அம்மல் இந்த குடுவை வச்சுட்டுனா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சது. அதுக்காக நம்ம தேடிட்டு வேற இடம் போற தேவையில்ல.
அவ்வளோதான், எவ்வளோ அழகாக மாறி போச்சு. இதை கொண்டு வந்தனாவே அவ்வளோதான், அந்த வீடு அழகாக இருக்கும். ஒன்றே ஒன்று, யாரும் போய் வாஸ்துக்கு செலவு பண்ணுறாங்க, இடிக்கிறாங்க.
அருமை. ம்.
இந்த மண்ணை நம்ம கட்டுறோமே, இந்த மண்ணை எடுத்துன்னு போய் ஒரு சாமிஜி கிட்ட, என்ன மாதிரி யாராவது மண்ணு பரிசோதிக்கிறவங்க கிட்ட போய் இந்த மண்ணு வசி இருக்கா, வசி இல்லையா, இல்லை இந்த மண்ணு ரணகலமுக்கு யாரும் பார்க்கறதில்ல.
ரணகளமா.
இதை பார்க்கறதில்ல. சும்மா இது என்ன மிஞ்சி போனால் ஒரு 500 ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணலாம் பார்க்கறதுக்கு.
ம், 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 ம்.
அப்படி மிஞ்சி போனால் அதுக்கு ஒரு 5000 10,000 செலவு பண்ணலாம். ஆனால் நீ கோடிக்கணக்கு முதல்ல போடுறியே, இதுக்கு என்ன ஒரு லட்சம் கூட செலவு பண்ணலாம், ஒரு 10,000 செலவு பண்ணால் என்னமே பண்ண தேவையில்லையே, சுதந்திரமாக வாழலாம்.
இடிச்சுட்டு மறுபடியும் கட்டிட்டு. ம். ம். பிரச்சனை முடிஞ்சது. கண்டிப்பா.
அதனால என்னை பொறுத்தவரையும் இதுவரையும் சொல்கிறேன், வாஸ்துன்றது என் ஒரு மனிதனுக்கு ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயந்தான் நான் நம்புவேன். நீ எந்த இடத்துலனா கட்டு, நீ எந்த இடத்துலனா நீ எனக்கு பொத்த வீட்டில் கூட விடு, நான் வந்து அந்த இடத்துல குதி கொண்டு நான் பெரிய ஆளாலாம் என்னை கேளு, நான் வேணா அடித்து சொல்கிறேன், என்னால் முடியும்.
ஓகே. அருமை. அருமைங்க. ஓகேய்யா. அதே மாரி நெறைய பேர் வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, pillisooniyam, ஏவல்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அத நம்ம எப்படி அறியலாம்? அதுலருந்து எப்படி பாதுகாத்துக்கலாம் நம்மள?
ஒருத்தருக்கு இந்த பில்லி சூனி பிரச்சனையில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு வீட்டுங்களில் வந்து ஒரு செய்வனாகப்பட்டது ஏவலோ ஏதோ ஒன்று, ஒரு காலடி மண்ணோ ஒரு வீட்டு மண்ணோ ஒரு கோவத்தில் எடுத்துகிட்டு வந்து அதை செஞ்சு ஏவி விட்றாங்கன்னு வச்சுக்க.
ம். ஆமா.
அப்போ ஏவி விடும்போது சில பேருக்கு என்ன பண்ணுன்னா நைட்டு கனவுகளில் வந்து அடைக்கும், மூச்சு அடைக்கும், போட்டு அமுத்தி விடும், கை காலெல்லாம் தூக்கம் வராது, இந்த கால் வந்து ஊசி குத்துற மாதிரி இருக்கும்.
ம். ஓகே.
சில பேருக்கு என்ன ஆகும், அப்படியே தும்மரணம் அடையிற மாதிரி தற்கொலை பண்ணிக்கணும்னு எண்ணம் வரும்.
ம்.
சில பேருக்கு இந்த வயிற்றுல வந்து அப்படியே உருளும், அப்படியே குழந்த மாதிரி போகும் வரும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு.
ம், ம். நார்மலா பசங்களுக்கு ம்.
ஆமாம், நாள் பசங்களை கூட உருளும். நான் எத்தனை பேர் சில பேர் இந்த நெஞ்சில் வந்து அடிச்சுக்க அப்படியே போட்டு அமுத்தின்னு மூச்சு வர முடியாது, உள்ளே எங்கேயோ இது பண்ணுற மாதிரி கேஸ் மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் அவங்க பார்த்தோன்னா ஹாஸ்பிட்டல் தான் வாங்க.
ம்.
ஆனால் இந்த பிரச்சனைன்றது அவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
சில பேருக்கு என்ன பண்ணும், நார்மலாக இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா கோவத்தன்மை அதிகரிச்சிரும்.
ம்.
என்ன பேசுறேன்னு அவங்களே தெரியாது. சில பேர் நல்லாவே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா பைத்தியக்கார மாதிரி ஆயிடுவாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி இருப்பாங்க. இந்த மாதிரி இருந்தாலே நம்ம செய்வேன்னு இருக்குன்னு நினச்சிக்கலாம். இல்லை கனவுல வந்து சில பேர் குலதெய்வ வழிபாடு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு நாய் கடிக்கிற மாதிரியோ, ஒரு குரங்கு கடிக்கிற மாதிரியோ, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நம்ம துரத்துற மாதிரி, போலீஸ்கார் துரத்துற மாதிரி, இந்த மாதிரி விரட்டுற மாதிரி, குத்துற மாதிரி, துப்பாக்கி சுடுற மாதிரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும்.
ஓகே.
ஏன்னா செய்வன இருக்கும்.
ஆபத்தான விஷயங்களா வரும் கனவுல.
ஆமாம், ஆபத்தான விஷயங்கள் வரும்போது அவங்க ஓ நமக்கு ஏதோ செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு நம்ம நினச்சிக்கலாம். அப்படியே மீறி இல்லைன்னா நம்ம குலதெய்வம் கோயில்ல ஒரு எலுமிச்சை மலத்தை வச்சு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சா அது கருத்துரும்.
ம். ஓகே.
அது கருத்தாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த வீட்டில் ஓ செய்வன்னு இருக்குது, அதை நம்மளே உணர்ந்துடலாம்.
அத வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ம்.
இல்லை எங்கேயாவது குறி சொல்கிறவங்க கிட்ட போய் குறி மூலமாக நம்ம கேட்டாலே அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க.
ம். ஓகே.
அப்போது வந்து அந்த குலதெய்வம் கட்டாயிரும். அந்த வீட்டில் குலதெய்வம் இல்லாமல் போனதுனால அந்த வீட்டில் எல்லா துர்சக்தியும், அந்த துர்நாத்தம், இந்த சோத்தில் முடி மொழிகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும்.
ம். புரியுது.
அதை வச்சு நம்ம போயிட்டு மந்திரவாதி கிட்ட ஒரு நல்ல சாமியார்கிட்ட தேடணும்.
ம்.
அதை தேடி நம்ம என்ன பண்ணணும்னா அதை நிவாரணம் பண்ணணும். ஆனால் இன்னைக்கு இருக்கிறவங்க சும்மாவே போனாவே செய்வனுக்கு இது, பில்டிங் இது, சூனிங் இது, ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி அவங்க கிட்ட ஒரு லட்சக்கணக்கு பறிமுதல் பண்ணுறாங்க.
<laughs>
அந்த மாதிரி நம்ம பண்ணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது.
ம்.
நம்ம அதுக்கே அடிக்கடிக்கு சொல்லுவோம், அமாவாசை பண்ணோம்னா இலவசமாகவே பில்லி சூனி eval செய்வனெல்லாம் அழிக்கிறது, இந்த ரத்த கணத்தில் நான் பண்ணின்னுக்கிறேன், அந்த மாதிரி போகலாம் ஜனங்க.
ஆமா. கேள்விப்பட்டோம். ம். ம். ம்.
இல்லை எங்கன்னா அருகில் உள்ள மந்திரவாதி கிட்ட போயிட்டு நம்ம பணம் கொடுத்து அதை நம்ம சரி பண்ணி குலதெய்வம் vasiyam பண்ணணும். நிறைய பேருக்கு தெரியுதுல்ல, போயிட்டு பில்லி சூனி அழிப்பாங்க.
ம்.
இப்போ போகிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு காளி இருக்கிறவங்க வழிபடுறவங்க கேட்டோன்னா அந்த காளி இதை போயிட்டு காளி எந்திரத்தோ காளி இதை மட்டும் வைப்பாங்க.
ஆமா.
அப்போ அந்த பலன் கிடைக்காது.
ம்.
நம்ம காளி, ஆமாம், காளியை விட்டு ஏவி அதை பில்லி சூனை மாரணம் பண்ணிட்டு அவங்க குலதெய்வம் என்ன, பெருமாளா இல்லை கருப்பு சாமியா, அதை நம்ம என்ன பண்ணணும், vasiyam பண்ணி ஆகனம் பண்ணி அந்த வீட்டில் கொடுக்கணும்.
குலதெய்வம் வைக்கணும். ம்.
அப்போ ஆகானம் பண்ணி கொடுக்கும்போது அந்த வீட்டில் என்ன ஆகுன்னா ஒரு 11 நாள் நம்ம சுத்தம் பத்தமாக அதுக்கு நம்ம சாப்பாடு போடணும்.
ம்.
நல்லா சாப்பாடு தண்ணி வச்சு நம்ம பண்ணும்போது இப்போ நம்ம ஒரு நாள் 2 நாள் சாப்பிட்டவே சாமிஜி சாப்பாடு போட்டார் நம்ம மறக்க மாட்டோங்கல்ல.
புரியுது. ஆமா. ம். கண்டிப்பா.
ஆனால் குலதெய்வத்தை நம்ம 11 நாள் 48 நாள் உளுந்து உளுந்து கவனிக்கும் போது அது நம்மளை விடுமா?
கண்டிப்பா விடாது.
கண்டிப்பாக விடாது. அப்போது நம்ம குலத்தை காத்து ரசிக்கக்கூடிய அந்த குலதெய்வத்தை யார் ஒருத்தர் vasiyam பண்ணுறாங்களோ அப்போ தான் நிரந்தரமாக அந்த வீடு தூய்மை அடையும். இல்லைன்னா இந்த இடத்துல 10 இடத்துல seivinai அழிக்கிறது சுற்றினே இருக்கணும் மக்கள்.
ம். ம். ம்.
அது ஒரு விஷயம்.
ம்.
இன்னொன்று ஒரு விஷயம் பாருங்கள், மக்களுக்கு வந்து நான் எப்பவுமே seivinai இருக்குன்னு பயன்படுத்த மாட்டேன்.
ம்.
அது இருந்தாலே கவலையே இல்லைன்னு நான் அதை பற்றி எதிர் சக்தி அதிகமாக இருந்து தைரியமான ஆள் இருந்தால் பில்லி மாதிரி சூனி மாதிரி ஏவலாதார போடான்ட்டு அடிச்சு தள்ளி நொறுக்கணும்.
ம்.
நாமளே நம்ம தைரியத்தில் மன தைரியத்தாலையும் தன்னம்பிக்கைனாலும் நம்ம குலதெய்வத்தினாலையும் என்னுமே பண்ணாமல் தைரியமாக இருந்தால் அது எப்படியாப்பட்ட மந்திரவாதினாலும் ஏவி விட்டாலும் பில்லியும் சூனியும் வேலையே ஆகாதால சும்மா கட்டுக்கதைகள் மக்களை ஏமாத்தி இது பண்ணுறது.
ம். புரியுது.
அப்படி பில்லி சூனியம் பிரச்சனை இருக்குதுன்னா ஏன் பெரிய பெரிய தலை அவனை உயிர் கொல்லுன்னா பெரிய தலைங்களை க்ளோஸ் பண்ணிட்டு அதில் பல கோடி எடுத்துகிட்டு வந்து மக்களை சேவை பண்ணிடலாம்ல.
ஆமா. ஈஸியா முடிச்சுட்டு போயிடலாமே. ம். ம்.
சும்மா மக்களை வந்து ஏமாத்தின்னு பூ ஏமாந்தனுக்கிறான் பாரு, அவங்கள தான் இவங்க மிரட்டின்னுக்கிறது.
ஆமா.
பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, சும்மா ஏமாத்துறது, பணத்தை பறிக்கிறதுக்காக பில்லி சுனிக்குது, ஏவலுக்குது, செய்வனுக்குதுன்னு இப்படி மக்களை ஒரு ஏமாத்த இருக்குது.
புரியுது. புரியுது. சரிங்க.
ஆனால் இருந்தாலே நம்ம நம்பக்கூடாது.
ஓகே.
இருந்தாலே நம்பாமல் வாழ்ந்து தைரியசாலியாக இருக்கணும்னு நான் தான் பிரச்சாரம் பண்ணுறேன். அதெல்லாம் ஒன்றுங்க கிடையாது, தூக்கி போடுங்க பில்லி மாதிரி சூனி மாதிரி. நான் என்னன்றேன், நம்ம உயிர் உள்ள ஆன்மா, நமக்கு தான் ஒரு பொருளை எடுத்து போடுறதுக்கு பலம் இருக்குது.
ம். ஆமா.
அதுக்கு பேய்க்கும் பலம் இல்லை, ஏவலுக்கும் பலம் இல்லை.
முடியாது.
அது சாதாரண ஒரு பொம்மையை செஞ்சு போட்டு ஒரு மாவில் ஒரு 10 ரூபாய் 25 பொம்மை செஞ்சு ஆணையை குத்தி வெட்டி நம்மளை பயம் காட்டினா அதை போய் நம்ம பயப்படணுமா?
ம்.
அவன் போட்டான்னா அதை எடுத்து நாமளே அவன் கண்ணு காட்டி தூக்கி போட்டு பீசாட்டு நீ யார் நான் அந்த தைரியத்தை கொண்டு வரணும். பேய் என்ன போகுது, அவனே தும்மன் அணிஞ்ச ஆன்மா, அவனே உதவாத செத்து போட்டான்.
ம். ம்.
நம்ம உயிர் உள்ளவங்க, நமக்கு அபார சக்தி, மனுஷன் வந்து அபார சக்தி படைச்சவங்க, நமக்கு மேலே என்ன ஆகுது, நாம நினைச்ச பொசிக்கு பீசாட்டிடலாம்.
ம்.
அந்த தைரியத்தை கொண்டு வந்தா பில்லி மேது சூனி மேது பேய் அது எதுவுமே வேலை செய்யாது என்னை பொறுத்த வரையும்.
அருமைங்க.
அதனால மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஏதாவது ஒரு தெய்வத்தை பிடிச்சிட்டா ஆட்டோமேட்டிக்காக அது நம்மக்கிட்ட பலிக்காது.
ஓகேய்யா. அதேமாரி நெறைய கமெண்ட்ஸ் பார்க்க முடியுது. என்னன்னா, வீட்ல வந்து தேள் வந்துட்டா ஏதாவது அபசகுனமா? அப்புறமேட்டு வந்து பாம்பு வந்துட்டா அபசகுனமா? கருவண்டு வந்தா அபசகுனமான்னு சொல்லிட்டு நெறைய பேர் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என் வீட்லயே கூட ஒரு 3 நாள் முன்னாடி வந்து தேள் வந்துச்சு. நானுமே YouTubeல போய் பார்த்தேன் அந்த மாரிலாம். அது என்ன அளவுக்கு உண்மை ஐயா?
இப்போ வந்து எப்பவுமே இந்த கருவண்டுங்க இதை வந்து எப்படின்னா விஷமுள்ள ஜீவராசின்னு வாங்க. அதை அந்த விஷமுள்ள ஜீவராசிகள் வந்தாவே நமக்கு ஆகாதுன்றது ஒரு பழமொழி.
ம். ம்.
ஏதோ நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால தான் அந்த விஷத்திண்டுகள் நம்ம வீட்டில் வந்துருச்சு, அது நமக்கு அடுத்து ஏதோ ஒரு ஆபத்து கொடுக்கக்கூடிய விஷயம் இருக்குன்றதுனால நம்ம புரிஞ்சுட்டு அப்புறம் போய் நம்ம ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு குலதெய்வ வழிபாடோ இல்லை வீட்டில் ஒரு நல்ல ஒரு சுபட்சமோ ஒரு கணபதி ஹோமமோ இந்த மாதிரி போட்டால் அதுக்கு நிவர்த்தனை ஆயிரும்.
ம். ம்.
காரணம் என்னென்னா, இதே வந்து நம்ம வசிய இது விஷம் இல்லாத ஜீவராசிகள் இப்போ பூனை நாய் இதெல்லாம் வந்தால் நமக்கு வந்து ஒரு தெய்வீக ஆற்றல்.
ம். ஆமா.
இதே இது விஷச்சிந்துகள் வரும்போது நமக்கு கெடுதல் கொண்டான விஷயம் தான் அது பேர்.
ஆமா.
விஷம்னாவே ஒரு பயப்படுறங்கல்ல, அந்த மாதிரி அது ஒரு விஷத்திஞ்சுகள்.
ஆமா. கண்டிப்பா.
அது வந்தாவே நமக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடையாது, கெட்ட வைப்ரேஷனாக இருக்குதுன்னா நம்ம எல்லாமே தப்பாக அது உணர ஆரம்பிச்சிட்டாங்க.
இருக்காது.
அப்போ வந்து அதை கூட நம்ம பெருசுப்படுத்தாம அட போடா அதுதானே தெரியாமல் வந்துருச்சுன்ட்டு.
ம். இல்லைன்னா நம்ம ஒரு காட்டு இல்ல ஒரு காட்டுக்குள்ள இருக்கோம்னா பரவால்ல. நம்ம சிட்டில வாழ்றோம். சிட்டில அது தென்படுதுன்னா பெரிய விஷயம் இல்லையா?
கண்டிப்பாக அது வர்றது தப்பு தான்.
ம்.
பட் இருந்தாலும் அதுக்காக நம்ம பயந்தா வேலைக்கு ஆகுமா?
ம்.
பயப்படக்கூடாது. அதுவும் ஏதோ ஒரு இதில் வந்து தெரிஞ்சா தெரியாமல் தூக்கி போட்டுடணும். நம்ம அதுக்கே பயந்துன்னு எல்லாம் சொன்னால் ஜனம் பூரா பயந்துருவாங்க.
இல்ல நெறைய பேர் என்னன்னா, அந்த வீட்ட காலி பண்ணிட்டு வேற வீட்டுக்குலாம் போயிடுறாங்களே அதெல்லாம்.
அதெல்லாம் வந்து ரொம்ப முட்டாள்தனம்.
ஆ.
நான்லாம் அடிச்சு நான் அதான் ஆமை ஆமை நுழைஞ்சா கூட என்ன பண்ணுவாங்க, வீட்டை விட்டு காலி பண்ணி 6 மாதம் வேற வந்துடுவாங்க.
ஆமா.
அது யார் சொல்கிற அந்த ஜோதிடக்காரனுங்க சொல்கிறது சும்மா போய் பித்தலாட்டம்.
ம்.
அவனுங்க என்னை கடவுளாக அவனுங்க சொல்லு பார்க்கல, ஒன்றுமே தெரியாது. அவங்க சும்மா 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு சொல்லின்னுக்கிறாங்க.
புரியுது.
அதெல்லாம் கிடையாது. நாங்கள மாதிரி தவம் பெற்று வலிமை பெற்று ஞானத்தை பெற்று தெய்வத்துக்கிட்ட தொடர்பு இருக்கிறவங்களுக்கு தான் அது அப்படி அருமை பெருமை தரும்.
ம். ம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, புக்கில் இருக்கிறத படித்து அதை காப்பி அடித்து அப்படியே சொல்கிறாங்க. அதெல்லாம் சும்மா கதைங்க. நீ ஆமனா கிட்டோம், நீ தேலனா விடு, எதனா விடு, நான் அந்த வீட்டில் வாழ்கிறேன், நான் தான் பெரிய ஆளாகி காட்டுறேன்னு நிரூபிக்கிறேன்.
ம்.
இல்லை ஒரு ஏழையை கூட்டு வந்து விடு, நான் ஆக்குறேன், என்னால் முடியாதெல்லாம் கிடையாது.
புரியுது.
அதெல்லாம் சும்மா கட்டுக்கதைங்க.
நம்ம மனதைரியம் தன்னம்பிக்கை இருந்தால் எங்கே இருந்தாலும் ஜெயிக்கலாம். ஆனால் கெட்ட விஷஜந்துக்கள் வந்தால் அந்த வீட்டுக்கு ஏதோ ஒரு இது ஆகுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
அதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும், பயப்படக்கூடாது. ஏதோ ஒரு விஷயம் நம்ம கெடுதல் இருக்கா, அட தூக்கி போட்டு நம்ம நல்ல விஷயம் என்ன இருக்குது, ஏகப்பட்ட விஷயம் இருக்குது.
ம்.
இப்போ ஒரு கணபதி கோயிலுக்கு போய் இல்லை ஒரு அம்மன் கோயிலில் போயிட்டு அந்த தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை எடுத்து வந்து வீட்டில் தெளிச்சு விடு, அவ்வளோதான், பளிச்சுன்னு ஆயிரப்போகுது.
ம். தெளிச்சு விட்டா முடிஞ்சிருச்சு.
இது ஒரு சின்ன விஷயம் தானே நம்ம.
சூப்பர். சரிங்க.
அதனால் எந்த விஷயத்துக்கும் பயப்படக்கூடாது. தைரியமாக விட்டு ஆட்டிட்டு அதுக்கு தகுந்த பரிகாரம் இருக்குது, அதுக்கு தகுந்த சொல்யூஷன் இருக்குது, அதை வச்சு நம்ம முடிச்சிக்க வேண்டியதான்.
ஓகே. இப்போ நானே அதை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன்.
கண்டிப்பாக நிச்சயமாக பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் நல்ல தீர்வு கிடைக்கும்.
சரிங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஒரு விஷயத்துக்கு கிளம்புவாங்க. ஒரு விஷயம் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆவலா இருப்பாங்க. அதுக்கு வந்து ஏகப்பட்ட தடங்கல் வந்துட்டே இருக்கும். இப்போ அது ஒரு இடத்துக்கு கிளம்புறோம், நல்ல விஷயத்துக்கு கிளம்பணும் போதே ஒரு தடங்கல் வரலாம், 2 தடங்கல் வரலாம், தொடர்ச்சியா வந்துட்டே இருக்கும். அந்த மாரி வரதுனால வந்து அந்த விஷயத்தை தவிர்க்கிறது நல்லதா? இல்லாட்டி ஏதாவது இருக்கா ஐயா அதில்?
கண்டிப்பாக வந்து ஒரு மனிதனுக்கு தடைகள்ன்றது எப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். தடைகள்ன்றது எதனால்னா கர்மா.
ம்.
அந்த கர்மா மூலியமாக தான் நமக்கு தடைகள் வருது. போகிற காரியம் அது நமக்கு தடைப்படும். அப்போது நம்ம என்ன பண்ணணும், அந்த கர்மா தான் நம்ம பாதிக்கிறதுனால தான் அந்த தடைகள் உழுது. அந்த கர்மவினை போக்குன்னா நான் தான் அடிக்கடிக்க சொல்லுவேன். ஒன்று கர்மவினை போக்குன்னா தாய் தந்தை யார் ஒருத்தர் நேசிக்கிறாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு கர்மா போயிடும். அவ்வளோதான், ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
தாய் தந்தை நல்லா பார்த்து பார்த்து அவங்களை எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம கஷ்டப்பட்டு நம்மளை ஈண்டெடுத்து வளர்த்தி ஒரு 18 வருஷம் வரும் நம்மளை பொத்தி பொத்தி வளர்த்துறாங்க.
ம்.
அப்படியேப்பட்ட தாய் தந்தை கருவில் இருக்கும்போது இதாயிருமா அதாயிருமாப்பா, அப்படியே குழந்தைக்கு எதனா பிரச்சனை ஆயிருமா, சாப்பிட்டா பிரச்சனை வருமானு இப்படியெல்லாம் நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்துறாங்க. அப்படியேப்பட்ட தாய் தந்தை இந்த உலகத்துல இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, உலகம் நேசிக்கிறதுல தேவையில்லாமல் கோயிலன்னா கூட ஓடி ஓடி கும்பிட்றாங்க, தாய் தந்தை கும்பிட மாட்டேன்றாங்க.
ம். ம்.
அதெல்லாம் ஒரு மனசு கஷ்டம் தானே. தாயின் கருவறையே முதல் கோயில்.
புரியுது.
அப்படியேப்பட்ட கோயிலை வந்து நம்ம மதிக்கிறதுல மதிக்காததுனால தான் நமக்கு என்ன ஆகுது, கர்மம் சேருது. கர்மம் சேரதுனால இந்த மாதிரி தடைகள் வரும்.
ம்.
அந்த தடைகள் நீக்கிறதுக்கு கூட ஒரு மாற்று வழி இருக்குது.
ஓகே.
ஏன்னா தடைகளை விளக்கணும்னா கணபதி ஒரு ஆள் தான் முடியும். இந்த உலகத்தில் இருக்கிற தெய்வங்கள்லேயே எந்த தெய்வமும் தடைகளை விளக்காது.
ம்.
அதெல்லாம் கட்டுக்கதைகள். கணபதி மட்டும்தான் தடைகளை விளக்குவார், முதல் கடவுள்.
அதான் முதல் கடவுளா வச்சிருப்பாங்க இல்லையா அவர?
ஆமாம், அவர் நினச்சிட்டு நம்ம 3 அருகம் இல்லை, இல்லை 11 அருகம் இல்லை மாலையை போட்டு நமக்கு இருக்கிற தடைகள்லாம் விளக்கணும்னு நினச்சி அவருக்கு கழுத்தில் போட்டு ஒரு கருப்பத்து கழுத்து கும்பிட்டு போடலாம்.
முடிஞ்சிரும்.
இல்லையா, அப்படி இல்லையா, 3 அருகம் இல்லை ஓம் கணபதி ரத்த கணபதி நமன்னு சொல்லி 3 அருகம் இல்லை பாயில கிள்ளின்னு போட்டுன்னு போயினே பாரு, எல்லாம் தடையாது கிடையாது, தூள் தூள் ஆக்கிடுவார் நம்ம கணபதி, தூள் கிளப்பிடுவார்.
அருமையா. அருமை.
அதுக்கப்புறம் உங்களுக்கு வெற்றி தான். நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணி பாருங்கள். கணபதி பேரை சொல்லி 3 அருகம்பில்லை கிள்ளி பாக்கையில் போட்டு பண்ணாங்கன்னா ஏகப்பட்ட தடை இருந்தாலும் சரி தூள் தூளாக பொடி பொடியாக்கிட்டு உடனே வேலை செய்யும்.
அருமையா.
ஏன்னா தடைகளை விளக்கிறதுக்கு முதல் கடவுளாகப்பட்ட அந்த கணபதியால் தான் முடியும், வேற எந்த தெய்வத்தாலையும் முடியாது.
ஓகே. அதேமாரி நிறைய பேர் வந்து பூனை வளர்ப்பாங்க. பூனை நிறைய பேர் ஒரு செல்லப்பிராணியா வளர்ப்பாங்க. ஆனா தெய்வீகம் ரீதியாகவும் நிறைய பேர் வளர்ப்பாங்க. அது வந்து என்னன்னா ஒரு குட் வைப்ரேஷன் கொடுக்குன்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை ஐயா?
என்னை பொறுத்தவரையும் பூனையில் பூனை மாந்திரிகன்னு கூட ஒன்று இருக்குது.
ஓகே.
மாந்திரிகத்தில் பூனை மாந்திரிகன்னு இருக்குது.
ம்.
ஆனால் அதை எடுத்துக்கிட்டோம்னா இப்போ காட்டு பூனையில் வந்து புனுகு எடுக்கிறாங்கல்ல, புனுகு.
ஒரு மருந்து கெடுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க.
அந்த புனுகு வந்து எப்படின்னா அது விந்துலேருந்து எடுப்பாங்க. பித்தல ஒரு பை மாதிரி ஒரு இது இருக்கும் பிச்சு, அதிலேருந்து எடுத்து உருக்குவாங்க.
ஓகே.
அதை தான் இன்றைக்கி திருப்பதி ஏழுமலையான் கோயிலே அபிஷேகம் பண்ணுறாங்க.
அடப்பாவி! ஆ ஓகே.
ஆமாம், அது அவ்வளோ பெரிய வசதி. இப்போ நாங்கள் my ready பண்ணுறோமே, அதெல்லாம் எதிலேருந்து ரெடி பண்ணுறோம்? புணுகுலேருந்து தான் ரெடி பண்ணுறோம்.
புணுகுல தான் அது அவ்வளோ பெரிய அபார சக்தி.
புரியுது.
எப்படியாப்பட்டதும் இயற்கையாகவே அது பார்த்தோன்னா அந்த வசி சக்தி தன்னை அப்படியே வசி ஆக்கக்கூடிய அதுக்கு அவ்வளோ பவர். ஒரிஜினல் புணுகை எடுத்துட்டுன்னா அப்படியே கம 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 கமன்னு வசம் இங்கேருந்து அவ்வளோ தொலை அடிக்கும்.
பூனைக்கிட்ட தான் இருக்கு அது.
அவ்வளோ இருக்கும்.
ம்.
என் ரூம் உள்ள இருக்கும் புணுகு.
புரியுது.
எதனா என் ரூம் உள்ளே போனால் கம கமன்னு இருக்கும். இதெல்லாம் காரணம் அந்த புணுகு தான்.
ஆமா, பார்த்தேன்.
ஏன்னா அது எல்லா வசித்தையும் வரக்கூடிய விஷயம் இருக்கும். ஏன்னா பண vasiyam, தன vasiyam, லட்சுமி எல்லாமே வசியாங்க. இருக்கிற அந்த முகமே வசித்தன்மை வந்துடும். இன்னைக்கு திருப்பதியில் 7 மணி ஆளுக்கெல்லாம் பவர் அதிகரிக்கிறதுக்கு காரணமே இந்த இதுதான், புணுகு தான்.
ம். புரியுது.
அதிகரிக்க போகிறதுக்கு காரணமே அதுதான். அப்போது அந்த புணுகுக்கு அவ்வளோ மகிமை இருக்கும்போது அது வீட்டில் வளர்த்தனா எப்படி இருக்கும்? வீடே அமோகமாக இருக்கும்ல.
கண்டிப்பா.
பூனை வளர்த்துற வீடு கண்டிப்பாக அந்த வீடு அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி நல்ல சுபச்சு இருக்கும். அந்த வீட்டில் தெய்வ கட்டாசம் இருக்கும். அதனால பூனையை வளர்த்தலாம்.
ம்.
நிச்சயமாக பூனை வளர்த்துறதுனால வீடு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே அந்த பூனையிலேருந்து நாங்கள் அந்த புனுகு பூனையுடைய இதை தான் எடுத்து அந்த மையில மிக்ஸ் பண்ணுறோம்.
ம். ம்.
அதை எடுத்து இந்த புருவத்தில் நெத்தியில் வைக்கும்போது வசித்தன்மை இருக்கும்.
புரியுது.
இந்த கணவன் மனைவி பிரச்சனை, திருமண விஷயம், கல்வி விஷயம், தொழில், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறோம்.
நீங்க எல்லாருக்கும் குடுக்கவும் செய்றீங்களா அது?
கொடுக்குறோமே.
சூப்பர்.
எல்லாமே நான் தானே எல்லாருக்கும். இங்கே இருக்கிற மொத்த குறி சொல்கிறவங்க, ஜோதிடங்க, கனி சொல்கிறவங்க எல்லாமே எங்கிட்ட தான் வாங்குவாங்க.
ஓ! உங்ககிட்ட தான்.
தமிழ்நாடு ஃபுல்லாக இன்றைக்கி தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா எல்லாம் ஃபஸ்ட்லாம் அங்கே இருந்தாங்க. இன்றைக்கி ரத்த கணபதி ஆலயத்தில் தான் எல்லாமே அதிகம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
புரியுது.
அந்த மாதிரி இது.
ஓகே.